இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இந்த தொலைக்காட்சி மூலமாக சத்திய வசனத்தின் தியான வேளையில் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இந்த தொலைக்காட்சி மூலமாக சத்திய வசனத்தின் தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, இன்றைய நாளின் தேவனுடைய வார்த்தையை நான் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். சங்கீதம் 23 முதலாவது வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த வாக்கியம் அதிகமாக எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு காரியம். ஆட்டோவில் போகும்போதும் வீடுகளிலே சில வீடுகளுக்கு போகும்போதும் அநேகர் பயன்படுத்துகிற ஒரு வாக்கியமாக இருக்கிறது. எனவே இது அநேகருக்கு தெரிந்த ஒரு பகுதி. தெரிந்த பகுதியில் தெரியாத விஷயம் ஏதும் இருக்கிறதா என்று நீங்கள் யோசிக்கக்கூடும். இல்லை, தெரிந்த விடயம்தான். இந்த புது வருடம் பிறந்து அநேகர் ஏற்றும் என்று சொல்வார்கள். எனவேதான் சிலர் புது வருடங்கள் பிறக்கும் போது பால் பொங்கி அழகாக அதை வரவேற்று அதிலிருந்து சந்தோஷம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் எங்களுடைய சகல எதிர்பார்ப்புகளுக்கும் உரிய ஒரே ஒரு காரியத்தை இந்த வசனத்தை எழுதிய தாவீது அழகாக இந்த இடத்துல எங்களுக்கு சொல்லித் தருகிறார். அது என்னவென்று சொன்னால், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அதாவது நாம் பேச்சு மொழியிலே இதை சொல்லப்போனால், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கும் போது நான் குறைவுபட மாட்டேன் என்பதுதான் அங்கு இருக்கின்ற முக்கியமான காரியம். ஒருவேளை இன்று உங்களுடைய குடும்பத்தை சற்று யோசித்து பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தை நடத்துவது யார்? சில நேரங்கள் நீங்கள் சொல்லலாம், நான் நடத்துகிறேன் என்று சொல்லி குடும்ப தலைவிகள் சொல்லலாம், நான் நடத்துகிறேன் என்று குடும்ப தலைவன் சொல்லலாம், அல்லது நான் தான் அதை நிர்வகிக்கிறேன் என்று சொல்லி உழைக்கிறவர்கள் சொல்லலாம், சம்பாதிக்கிறவர்கள், வீட்டை கொடுக்கிறவர்கள் சொல்லலாம். ஆனால் இது எல்லாற்றுக்கும் மேலே ஒரு காரியத்தை நாம் மறந்து விடுகிறோம். அது என்னவென்று சொன்னால், எம்முடைய மேய்ப்பர், அதாவது எம்மை பராமரிப்பவர் கடவுள் என்கிறதை நாம் மறந்து விடுகிறோம். இங்கேதான் நம்முடைய பிரச்சனை இருக்கிறது. எனவே இந்த இடத்திலே சொல்லப்படுகிற அந்த காரியம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் குறைவுபட மாட்டேன். அதான் அந்த தாவீதினுடைய ஒரு நம்பிக்கை.
ஆம் பிரியமானவர்களே, ஆரம்பத்திலே ஒரு மேய்ப்பனாக சிறுவனாக இருந்தவன் இறுதியிலே ஒரு அரசனாக மாறினான். அரசனாக மாறியது மாத்திரமல்ல, அவனுடைய பரம்பரையிலே தான் கிறிஸ்துவும் பிறந்தார், கர்த்தராகிய இரட்சகர். எனவே இந்த நேரத்திலே அழகாக பாருங்கள், அவனுடைய பிறப்பிலிருந்து அவன் வளர்ச்சியிலிருந்து அவன் இன்று வரைக்கும் அவனுடைய பெயர் நிலைத்திருக்க பண்ணின கர்த்தர் நிச்சயமாக நம்மையும் நிலைத்திருக்க பண்ணுவார். நம்முடைய தேவைகளை சந்திக்க வல்லவர் கர்த்தர் என்பதை இந்த இடத்திலே நாம் அறிகிறோம். அந்த 23வது சங்கீதத்தை இப்படி சொல்லுவார்கள். எப்படி சொல்லுவார்கள் என்று சொன்னால், எல்லா காலத்திலும் வாசிக்கக்கூடிய ஒரு அருமையான சங்கீதமாம். அதாவது நீங்க பாருங்கள், செத்த வீட்டிலும் வாசிப்பார்கள், அதாவது துக்கமான சமயத்திலும் கூட அதை வாசிப்பார்கள். இன்னுமாக பிறந்த தின காரியங்களிலும் அதை வாசிப்பார்கள். ஒரு திருமணத்துக்காக வாசிக்கப்படும் போதும் கூட அதை வாசிப்பார்கள். எல்லா காலத்துக்கும் பொருத்தமான ஒரு செய்தியை அது எங்களுக்கு சொல்லுகிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கும் போது, அவர் என்னை பார்த்து கொள்ளும் போது, அவர் என்னை நடத்தும் போது, அவர் என்னை தாங்கும் போது, அவர் என்னுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கும் போது எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்கிறதான் அங்கே இருக்கிற முக்கியமான ஒரு காரியம். ஏனென்றால் எங்களுடைய நம்பிக்கை, நாம் நம்புகிறவர் கடவுள் என்பது எங்களுக்கு விசேஷமான ஒரு காரியம். ஏனென்றால் அவர் இந்த உலகத்தை உருவாக்கினவர். எப்படி ஒரு தாய் தான் பிறக்கப் போகும் குழந்தைக்கு சகல காரியங்களையும் பிறப்பதற்கு முன்பதாகவே ஆயத்தப்படுத்துகிறாரோ, அதே வண்ணமாக கடவுள் தனக்கான தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக சகல காரியங்களையும் ஆயத்தம் பண்ணுகிறார். அதை குறித்து நாம் இப்படி சொல்லலாம். அதாவது எங்களை மனிதனை இந்த பூமியிலே உருவாக்குவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் மனிதனுக்கு தேவையான சகல காரியங்களையும் இந்த உலகத்திலே உருவாக்கி வைத்திருந்தார். அவனுக்கு தேவையான மூலிகைகள், அவனுக்கு தேவையான காற்றோட்டம், ஒட்சீசன், அது மட்டுமில்லை அவன் அனுபவிக்க வேண்டிய காய்கனி, அதே போல மரக்கறி வகைகள், சகல வளங்களையும் உருவாக்கின பின்பே அவனுடைய கால நேரத்துக்கு தேவையான சுடர்கள் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தியதுக்கு பிறகே ஆறாவது நாளாக மனிதனையும் மனுஷியையும் ஆண்டவர் படைத்தார். ஏனென்றால் அவனுக்குரிய தேவைகள்லாம் சந்திக்கப்பட்ட பின்பே ஆண்டவர் மனிதனை இந்த பூமிக்கு கொண்டு வருகிறார். எவ்வளவு பெரிதான ஆயத்தம்! ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்குரிய சகல காரியங்களையும் ஆண்டவர் பார்த்து கொள்ளுகிறார். உங்களுக்குரிய சகல காரியங்களையும் அவர் நடத்துகிறார் என்பது அந்த சங்கீதம் எங்களுக்கு சொல்லுகிற காரியம். எனவே அந்த ஆண்டவரை நாம் நம்பி ஜீவிக்கும் போது நமக்கு எந்த நன்மையும் குறைவுபடாது என்கிற அந்த செய்தி எவ்வளவு அருமையான ஒரு காரியம்.
வருடம் பிறந்து நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது. அண்மையிலே என்னை சந்தித்த ஒரு சகோதரி சொன்னார், பாஸ்டர், அதுக்குள்ளே காலங்கள் போய் இவ்வளவு காலம் ஆயிடுச்சே என்று சொன்னார். ஒருவேளை நீங்கள் இந்த செய்தியை கேட்கும் அந்த திகதியை ஒப்பிட்டு பாருங்கள், அதுக்குள் இப்போ இத்தனையாம் திகதி ஆகிவிட்டதா என்று நாங்கள் சிந்திக்கக்கூடும். ஆம், காலங்கள் உருண்டோடி போய்கொண்டிருக்கிறது. ஆனால் காலங்கள் உருண்டோடி போனாலும் அந்த காலங்களையும் உண்டு பண்ணி எங்களையும் பாதுகாக்கின்ற கர்த்தர் என்றைக்கும் எம்மோடு கூட இருக்கிறார் என்பதுதான் அந்த நல்ல செய்தி. அந்த சங்கீதத்திலே தொடர்ந்து நாம் வாசித்தோம் என்று சொன்னால், எப்படியெல்லாம் ஒரு மேய்ப்பன் மந்தைக்கு ஒரு போஷணையை கொடுக்கிறானோ, ஒரு பராமரிப்பை கொடுக்கிறானோ, அந்த காரியங்கள் ஒவ்வொன்றும் அது எங்களை தேற்றக்கூடியதாயிருக்கும். ஒரு ஆட்டுக்கு என்னென்ன தேவை என்பதை மேய்ப்பன் அறிந்திருக்கிறான். ஒரு ஆட்டை எப்படி நடத்த வேண்டும், அதுக்கு என்னென்ன காரியங்களை கொடுக்க வேண்டும், அதற்கு ஆகாரமா, அதற்கு நீராகாரமா, எல்லா காரியத்தையும் ஆண்டவர் செய்கிறார் என்பது அது மிக மிக பெரிதான ஒரு காரியம். அதை அழகாக அங்கே பட்டியலிடுகிறதை நாம் பார்க்கலாம். என்ன சொல்லுகிறார்? பசும்புல் மேய்ச்சலிலே ஆட்டை கொண்டு போய் விடுகிறார். ஆம், அழகான ஒரு காரியம். அந்த ஆட்டுக்கு மிகவும் விருப்பமானது, அது தேவையானது பசும்புல். அது மாத்திரமல்ல, அமர்ந்த நீரோடண்டை அந்த ஆடுகளை நடத்துகிறார். ஆம், அமர்ந்த தண்ணீரே தான் அந்த ஆடுகள் அது அருந்துமாம், அந்த மந்தைகள் குடிக்குமாம். அதுக்கேற்றாற்போல் என்ன தேவை என்பதை அறிந்து நடத்துகிற தேவன் நமக்குண்டு. பிரியமான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை பலதரப்பட்ட கவலைகளோடு, பிரச்சனைகளோடு, என்ன செய்வேன், ஏது செய்வேன், எனக்கு உதவுவார் யார் என்று நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த கர்த்தரை நீங்கள் தெய்வமாக கொண்டீர்கள் என்று சொன்னார். இந்த கர்த்தரை உங்களுடைய மேய்ப்பராக, உங்களை நடத்துகிறவராக, உங்களை போஷிக்கிறவராக நீங்கள் கொள்வீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக அமையும். உங்களுடைய சகல தேவைகளையும் இந்த கர்த்தர் சந்திக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற சகல காரியங்களையும் மாற்றவல்ல ஆண்டவராக அவர் இருக்கிறார் என்பது இந்த செய்தியின் மூலமாக நாம் கண்டு கொள்ளலாம். இந்த செய்தி, இந்த வார்த்தைகள் ஒரு அனுபவஸ்தன் பேசிய வார்த்தைகளாகும். ஆம், தாவீது கர்த்தரை நன்கு உணர்ந்து அதை பேசுகிறான். அதை உணர்ந்ததினால் தான் அவன் அப்படி சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, அவன் மெய்ப்பனாகவும் இருந்தவன். ஒரு நல்ல மெய்ப்பன் எப்படி இருப்பான் என்பதை அவனும் உணர்ந்தவனாய் அதை கடவுளோடு ஒப்பிட்டு எங்களுக்கு அடையாளப்படுத்துகிறான். கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களுடைய மெய்ப்பரா?
இன்று உங்களுடைய இருதயத்தை அந்த ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள். அந்த ஆண்டவரை உங்களுடைய குடும்ப தலைவராக, உங்களுடைய குடும்பத்தின் நிர்வாகியாக, அவரே என்றென்றைக்கும் நல் மேய்ப்பராக நீங்கள் பெற்றிருந்தால் உங்களுடைய சகல குறைகளையும் ஆண்டவர் நிறைவாக்குவார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக.